எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம், நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சீரியன் ஆசிரியர். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது இதே திருமணம் சார்ந்த விஷயங்கள். ஆனால் தனக்கு வரக்கூடிய மனைவி எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க, அதாவது தனக்கு வரக்கூடிய மனைவி படித்தவங்களா இருப்பாங்களா, அல்லது வேலைக்கு போவாங்களா, சண்டை போடுவாங்களா, ரொம்ப அமைதியா இருப்பாங்களா, இது நல்ல எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஏன் இந்த கான்செப்டை மனைவிக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் என்பது ஆணுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய எதிர்பார்ப்புகள் எப்படின்னா, அழகான மனைவி கிடைக்குமா சார் பொதுவாக நம்ம கேட்பாங்க இல்லையா, அது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா படித்த மனைவி. மூன்றாவதா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய மனைவி. நான்காவதா வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு அமைதியா இருக்கணும். இந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வரக்கூடிய ஜாதகர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல இருந்தே இதுதான் கான்செப்ட்ல பண்றாங்க. இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் இன்றைக்கு ரெண்டு பேருமே படிக்கிறாங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க, வீட்டுல சண்டை சச்சரவா இருக்கு. நிறைய ஜாதகங்கள் வந்தீங்கன்னா, சார் எனக்கே ஹஸ்பண்ட் கொத்து வரல, எனக்கு வீட்டுக்காரோட அம்மானால வீட்டுக்குள்ள பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும். அதுல இந்த ஒரு 3-4 கான்செப்டை பத்தி இப்போ நம்ம பேசுவோம். யாருக்கு சார் வந்து வேலைக்கு போகக்கூடிய மனைவி, என் ஒய்ஃப் எனக்கு வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்களா அப்படின்னு சில பேர் கேட்டு வராங்க. அது எப்படின்னு சார் நம்ம டிஃபைன் பண்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இதற்கான முதல் ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதி, நல்லா கேட்டுங்க, ஏழாம் அதிபதி உங்களுடைய லக்னத்துக்கு 2, 6, 10, 4, 8, 12 இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாளாவது வேலைக்கு போவாங்க. கண்டிப்பா வேலைக்கு போவாங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா, 2, 6, 10 என்பது நம்மளுடைய கர்மஸ்தானங்கள் சொல்றோம். கர்மம்னா என்ன அர்த்தம்? பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய விஷயம், அவ்வளவுதான். ஏழாம் அதிபதி குறைந்தபட்சம் 2, 6, 10 தொடர்புல இருந்துட்டாலே வேலைக்கு போகக்கூடிய மனைவி தான். ஒரு நாளாவது மனைவி வேலைக்கு போவாங்க. அதே போல 4, 8, 12 இருந்தாலும் வேலைக்கு போவாங்க. இது வந்து சிக்கல்களுக்காக வேலைக்கு போறாங்களா, இல்ல படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறாங்க, ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் வேலைக்கு போவாங்க. இதே வந்து ஏழாம் அதிபதி 1, 5, 9 இருப்பது வேலைக்கு போகிறது ரொம்ப கம்மியா இருக்கும். போயிட்டு இருந்தாலும் சார் கல்யாணத்துக்கு முன்னாடி போனாங்க சார், இப்ப நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா 1, 5, 9 என்பது விஆர்எஸ், திருமணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போறதில்லை சார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா இவரே வேலைக்கு அனுப்ப மாட்டார். இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். பொதுவாக 2, 6, 10 தொடர்பு இருந்தால் மனைவி வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். 4, 8, 12 இருந்தாலும் இது ஒரு கான்செப்ட். அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நான் வீட்டில் எனக்கு போர் அடிக்குது, நான் அதனால போறேன்னு சொல்றவங்க எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஜோதிட ரீதியாக அந்த பாவங்களை பற்றி தெரிந்து கொள்ளும் போது அந்த ஏழாம் அதிபதி எங்க இருக்காரோ அதோடைய வேலைகளை செய்யும். சில பேருக்கு 1, 5, 9 இருக்கும். ஆனால் வந்து பாருங்க, 2, 6, 10 அதிபதியினுடைய தொடர்போடு இருக்கு. தொடர்பு என்ன? பார்வை அல்லது அதனுடைய சாரத்துல போய் உட்கார்ந்து. அப்படி உட்காரும் போது கொஞ்ச நாள் பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 வருஷம் போன சார், 3 வருஷம் போன சொல்றவங்க இவங்க தான்.
இந்த 3 7 11 போய் உட்காரும் பொழுது என்ன, சில நேரங்களில் அவங்களுடைய தன்மைக்கேற்ப போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க, போயிட்டு ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. பாதி நாள் போயிருப்பாங்க, பாதி நாள் சார் எனக்கு போகணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, போனதுக்கப்புறம் அது இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு அப்படிங்கிறவங்களும் இவங்க தான். ஸோ வேலைக்கு போகணும், வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கான்னு கேட்டால் ஏழாம் அதிபதிக்கு உங்க ஜாதகத்துல ஏழாம் அதிபதிக்கு 2 6 10 கூடிய தொடர்புகள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பெண் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்ணாக அமைவாள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். சில பேர் கேட்பாங்க, சார் படித்த பொண்ணா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. படிப்புனா நம்ம சொல்ல புதனை தொட்டுட்டு இருப்போம், பாவங்களை பார்ப்போம், 4 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம், இந்த மாதிரி விதிகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அது உண்மைதான். ஏன்னா படிப்புங்கிற சம்பந்தம் வந்தாலே 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம், 12ஆம் பாவம், இதெல்லாமே நம்ம படிப்புகளை பற்றி பேசக்கூடிய இடங்கள். 12எல்லாம் வரும்போது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், 8ஆம் இடமும் 12 சம்பந்தப்பட்ட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வரும், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய படிப்புகளாக இருக்கும். இதையெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். பொதுவாக ஏழாம் அதிபதிக்கு 4 5 தொடர்புகள் வரும் பொழுது கண்டிப்பாக படித்த மனைவிக்கான வாய்ப்பு, குறைந்தபட்சம் ஒரு ஸ்கூலிங்காவது முடிச்சிருப்பாங்க. இதே வந்து அதுக்கு குருவினுடைய பார்வை, சூரியனுடைய பார்வை இருக்கும்போது டிகிரிகள் அல்லது வந்து அவங்க கேட்கக்கூடிய இன்ஜினியரிங் லைன், டாக்டர் லைன்ஸ், ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் கண்டிப்பா இருக்கும். சும்மா 4ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு, நீங்க என்ன படிச்சிருக்குன்னு சொன்னீங்க, என் பொண்டாட்டி 4வதா படிச்சிருக்கா அப்படி சொல்லக்கூடாது. அதுக்கு சில கிரக நிலைகளையும் பார்க்கணும். அப்ப 4 5 என்கிறதெல்லாம் படிப்பும் மேல் கல்வியும், 9ஆம் இடம் எல்லாம் வந்து உயர்கல்வி, அதாவது உயர்னா நம்ம காலேஜ் லெவலில் போய் படிக்கிறது பத்தி பேசக்கூடிய இடங்கள். அந்த 5 9 வந்து 5ஆம் இடம் கனெக்ட் ஆகிட்டாலும் ஓரளவுக்கு படிப்பு நல்லா இருக்கும். அதுல 9 கனெக்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா காலேஜ் போய் படிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும். இது இருக்கான்னு வந்து பாக்குறதே சொல்றேன். இந்த குருவினுடைய பார்வையோ சூரியனுடைய பார்வையோ இருந்துட்டால் கண்டிப்பா அது மேற்கல்வியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. சில பேர் டபுள் டிகிரி எல்லாம் கூட முடிப்பாங்க. இது 11ஆம் இடத்து தொடர்போட வந்து, ஏன்னா 5ஆம் இடத்துல உட்கார்ந்தா நல்லதுங்கிறோம். இந்த 11 9 தொடர்பெல்லாம் வந்தா 2 டிகிரி முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துல பொதுவாகவே உண்டு. அப்போ அந்த 7ஆம் பாவம் இந்த நிலைகளில் அமர்ந்து உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னமா வேணா இருங்க, இந்த 7ஆம் அதிபதி 4லயோ 5லயோ 9லயோ இருந்து இந்த 11 கூடிய தொடர்போ அல்லது குருவினுடைய பார்வையோ சூரியனுடைய பார்வையோ அந்த பார்வைகள் படும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சொல்லிடலாம், சார் படித்த மனைவியா வருவாங்க சார், கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு நம்ம தைரியமா சொல்ல முடியும். அது கூட ஒரு கேது தொடர்பு இருக்கு, ராகு தொடர்புனா படிப்புல தடை ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப சனி புதன் சம்பந்தப்பட ஒரு அரியர்ஸ் வச்சு எழுதுவாங்க, அவ்வளவுதான் மேட்டர். சனி புதன் எல்லாம் வந்து புதன் படிப்பை சொன்னால் அது வந்து புதனுங்கிறது அறிவு, படிப்பு கிடையாது, அறிவு சார்ந்த விஷயங்கள். இந்த புதன் சனி சம்பந்தப்படும் போது ஒரு அரியர்ஸ் வச்சு பாஸ் ஆகிருப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர படிப்பு என்பது கன்ஃபார்மா உண்டு. ஸோ இந்த மாதிரி அந்த பெண் வந்து படிச்சிருக்காளா இல்லையா நம்ம சொல்லிட முடியும். இதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா, சார் என் ஒய்ஃப் எப்போது சண்டை போட்டே இருக்காங்க சார், ஏன் சார் என் கூட செட்டே ஆக மாட்டேங்கிறாங்க, ஒன்னாதான் இருக்கிறோம் ஆனால் சண்டை போட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு தான் நம்ம சொல்லுவோம் 7ஆம் இடத்துல வந்து அசுப கிரக தொடர்புகள் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த 7ஆம் இடம் என்பது மனைவியை பற்றி பேசக்கூடிய இடம். அந்த இடத்துல அசுப கிரக தொடர்புகள் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த கேரக்டர் அவங்களுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். இப்போ செவ்வாய் இருக்கான்னு என்ன பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க. சூரியன் இருந்தா ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க.
பாருங்க, யாருக்கெல்லாம் வந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குன்னு பாருங்க. மனைவி ரொம்ப கௌரவம் பாக்குறாங்களா சார், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கௌரவம் பாக்குறாங்களான்னு கேளுங்க, ஆமான்றாங்க. செவ்வாய் இருக்கா, அளவுக்கு அதிகமான கோபம் வருதான்னு கேளுங்க, ஆமான்றவாங்க. கேது இருக்கா, முசுடுன்றான் சார், எடுத்தோன்னா மூஞ்சி காட்டிடுறா அப்படி சார், அதுக்கப்புறம் குணமெல்லாம் நல்ல குணம் தான் சார், ஆனா அந்த மூஞ்சியை காட்டுறது மட்டும் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னு சொல்றது அந்த கேது. அப்ப செவ்வாய், கேது, இந்த சூரியன் இதெல்லாம் வரும்பொழுது கோபம் என்கின்ற குணமும் அதே போல முசுடுங்கிற குணமும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இல்ல சனி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சினுங்கிட்டே இருக்காது எப்ப பார்த்தாலும், எது சொன்னாலும் ஒரு சினுங்கல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, நான் பண்ணுமா, ஏன் கேட்க மாட்டீங்களா, ஒரு மாதிரி பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதுல வந்துடும். அப்போ அந்த பெண் வந்து அந்த குணங்களோட அது இருக்குன்னு நீங்க பாத்துக்கணும். இப்ப நீங்க எந்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணாலும் இதா பெண் ஜாதகம் நல்லாவே இருக்கலாம், ஆனா உங்க கூட கோஆர்டினேட் வரும்பொழுது அந்த ஏழாம் இடம் எந்த அளவுக்கு ஒர்த்தபிளா இருக்கும், உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு அசுபகிரகங்களால் பாதிக்கப்பட்டிருக்கோ அதனுடைய தன்மை அதுக்குள்ள இருக்கிறது. இதே ஏழாம் இடத்துல குரு இருக்காரு, அதுவும் கோபம் தான், ஆனா நியாயமான கோபமா இருக்கும், தேவைக்கு அதிகமான கோபமா இருக்காது. எது சார்ந்த விஷயத்துல இருக்கோ அது சார்ந்த ஒரு கோபமாகத்தான் இருக்கும். அடிக்கடி கோவப்பட மாட்டாங்க. ஆனா குரு கோபம் கண்டிப்பா உண்டு. இதே வந்து ஒரு சுக்கிரன் இருக்காரு, நல்லா ஒரு என்ன சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்துட்டாலே இந்த சூரியன் செவ்வாய் இந்த குருவுடைய தொடர்பெல்லாம் இல்லாத சுக்கிரனாக இருந்தால் பொண் வந்து கண்டிப்பா வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த குவாலிட்டியோடு இருக்கும். சந்திரன் இருக்காரா, அந்த குவாலிட்டி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இந்த சந்திரன் சுக்கிரன் இல்லாம பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது நளினமான விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு கைண்ட்னஸ் இருக்கும். இப்ப சனிக்கெல்லாம் கைண்ட்னஸ் இல்லை, அதெல்லாம் ரொம்ப கைண்ட்னஸ், சனியெல்லாம் ரொம்ப கைண்ட்னஸா இருக்கும். ஆனாலுமே அந்த சனிங்கிற அந்த அசுபத்தன்மையை கொஞ்சம் சேர்த்தே செய்யும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து பண்ணணும். அப்போ கோபக்கார மனைவியா, சண்டை போடக்கூடிய மனைவியா இதை வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதே ஒரு ஏழாம் இடத்துல ஆறுக்குடைய கிரகம் உட்கார்ந்தாலும் எட்டுக்குடைய கிரகம் உட்கார்ந்தாலும் கண்டிப்பா கருத்து மோதல்களுடைய மனைவி அப்படின்னு அர்த்தம். நீங்க எது சொன்னாலும் ஃபர்ஸ்ட் ஆப்போசிட் பண்ணுவாங்க. இப்ப ஆறாம் அதிபதி செவ்வாயாக இருந்து இருந்தேன்னா எப்படி இருக்கும்? சண்டை போடக்கூடிய மனைவி, கலகம். ஆறாம் இடம் என்பது கலகம். அது செவ்வாயா இருந்து அது ஏழுல போய் உட்கார்ந்து இருந்தா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அந்த கலகத்தை மூட்டுவாங்க. கலகம்னா எப்படி? சண்டை போடுறதுல ஏதோ ஒரு காரணத்துக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு காரணம் தேவை, அவ்வளவுதான். அப்ப அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். எட்டாம் அதிபதி வந்து உட்கார்ந்தார், அந்த எட்டாம் அதிபதி செவ்வாயாகவோ அல்லது சூரியனாகவோ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்கேயும் பிரச்சனை வரும். கௌரவம் பார்த்து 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 பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கோபம் என்பது உண்டு. இந்த 6 8நாலே இந்த பிரச்சனைகளுக்குரிய இடம்னு அர்த்தம். அது போய் அங்க இருக்கும்போது அவங்க சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் கவனிச்சு தான் நம்ம ஒரு திருமண பொருத்தத்தையும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? இது வந்து எப்படி பார்க்கணும்னா, இந்த ஆண் ஜாதகத்துல இருந்ததுன்னா அந்த பெண் ஜாதகத்தை கொண்டு வரும்பொழுது நம்ம அந்த ஜாதகத்துல அந்த ஏழாம் இடத்தை நம்ம கொஞ்சம் கரெக்டா செக் பண்ணி அந்த அசுப கிரகங்கள் இல்லாத வரை அதை எடுக்கணும். ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு வேணுமில்ல, அடிக்கிறது கன்ஃபார்மா, அட்ஜஸ்ட் பண்ணாதானே குடும்பம் ஓடும். ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருந்தா குடும்பம் ஓடுமா? ஓடாது. அப்ப இதனுடைய அடிப்படையில செக் பண்ணும்போது அந்த பெண் எப்பேற்பட்டவங்களா இவங்க வரப்போறாங்கன்னு தெரியும். இப்போ பெண் ஜாதகம் நல்லாவே இருக்கு சார், ரொம்ப சூப்பரா இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே ஓகே பக்கா. ஆனா பையனோட ஜாதகம் இந்த அமைப்பு இருக்குன்னா காலப்போக்கில் இவர் செய்யக்கூடிய தவறுகளால் இந்த பெண்ணுக்கு அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படிங்கிறத இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு. அப்ப இதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும், சரிங்களா? சரி, இப்போ இது எல்லாமே பார்த்துட்டோம். அதுல வந்து பாருங்க, சண்டை போடக்கூடிய மனைவி சொல்லிட்டோம். சார் அமைதியாக கிடையாது, எனக்கு அமைதியான மனைவி எப்போ சார் கிடைக்கும்? சில பேர் கேட்பாங்க, அமைதியான மனைவி கிடைக்குமா, நான் சொல்கிற பேச்சை மட்டும் கேட்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்கிற பேச்சை மட்டும் கேட்கணும்னா ரெண்டே கிரகங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஒன்று சந்திரன். சந்திரன் கூட பார்த்தீங்கன்னா என்ன தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரன் ஒரு கான்செப்ட் இருக்கு. சந்திரன் என் நிலையிலும் கெடாமல் லக்ன ஏழாம் இடத்துல இருந்தால் நீங்க சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஏழாம் இடத்துக்கு வந்துடும். குறிப்பா சுக்கிரன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் அந்த அமைப்பு அப்படியே இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் நீர் போன்றவர், எதை வந்தாலும் உள்வாங்கிக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த தன்மைக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு அந்த சுக்கிரனுக்கு சந்திரனுக்கு மட்டும்தான் உண்டு. நீர் என்ன சொல்ற, எந்த பாத்திரத்துல ஊத்தாலும் அதுக்கேற்றபடி மாறிடுன்றோம். அதே போல இந்த சுக்கிரனும் சந்திரனும் மட்டும் கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்துட்டு போவாங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே. ரொம்ப கோபப்படுறாரா ஹஸ்பண்டு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல அவர் ஏதோ கோபத்தில் இருக்காரு நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து. இப்போ ஏழாம் இடத்துல சுக்கிரனோ சந்திரனோ இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு அந்த தன்மை இருக்கு, வரக்கூடிய மனைவிக்கு அந்த தன்மை இருக்குன்னு அர்த்தம். வெளியே சொல்றாங்கல்ல, வெளியே அவ்வளவு கோபக்காரியா இருப்பா பாரு, புருஷங்கிட்ட மட்டும் இவ்வளவு ஆஃப் ஆகி போறான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? காரணம் இதுதான். ஏன்னா அந்த கிரகங்கள் இந்த ஜாதகத்தோட கோஆர்டினேஷன் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா அவங்களோட ஜாதகத்துக்கு ஏற்றபடி இவங்களோட தன்மைகள்லாம் மாறிடும். ஏன்னா நம்மளே பாருங்க, நம்ம கோபக்காரங்களா இருப்போம், எல்லாரும் மேலே கோவப்படுவோமா? பட மாட்டோம். சில பேரை பார்த்தா கோபம் வரும். ஏன்னா அந்த ஜாதகத்துல அந்த அமைப்பு சரியில்லைன்னு அர்த்தம். நீங்க யாரு கூட கோஆர்டினேட் பண்றீங்களோ அந்த ஜாதகம் எப்படி இருக்கோ அதுக்கேற்றபடி உங்களுடைய தன்மைகள் மாறிடும். இதுதான் கிரக நிலைகள் நம்ம சொல்றோம். அப்போ இந்த சுக்கிரனும் சந்திரனும் யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்துல இருக்கோ அவர் தன்மையுடைய ஆளா இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும். இதே குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கோபம் வரும், ஆனா தேவைக்கு எது சரி தப்புன்னு பார்த்து கோவப்படுவார். அப்போ இந்த அமைப்புகளோடு எடுக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ எந்த நிலையில் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தாண்டி சார் கோபப்படுறோம், சண்டை போடுறோம், எல்லாம் ஓகே, கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போய் கைகளை பறிக்க ஆயிடுதுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த இடத்தில் செவ்வாய் ராகு சனி இந்த தொடர்புகளோடு இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. கண்டிப்பா சண்டையெல்லாம் வந்தா இழுத்து போட்டு அடிக்கிறது, தண்ணி போட்டு வந்து அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, சினிமாவில் பார்க்குற மாதிரி சேம் அது குடும்பத்திலையும் நடக்கும். அந்த அமைப்பு அந்த இடத்துல இருக்கும் பொழுது பிரச்சனை, கணவன் மனைவி அடிக்கிறாங்களா மனைவி கணவன் அடிக்கிறாங்கிறது இந்த நிலைகளை வச்சுதான் நீங்க எடுத்துக்கணும். அப்போ இந்த ஜாதகத்தை சேர்க்கணுமா வேண்டாமாங்க நம்ம தான் முடிவு பண்ணணும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அமைப்பு இருந்து நீங்க சேர்க்கக்கூடிய ஜாதகத்துல சஷ்டாஷ்டக அமைப்பு இருந்தாலும் அதே போல அந்த பெண்ணுடைய குணம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இந்த இடத்துல மைனஸா இருக்கு, அவங்க ஜாதகத்திலையும் அதே போல ஒரு அமைப்பு இருந்தால் சேர்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். இதெல்லாம் நம்ம வந்து விரிவாங்க சொல்ல மாட்டோம். சரி சேர்க்காதீங்க, பிரச்சனை வரும், ஃபியூச்சர்ல கவனமா இருங்க அப்படின்னு நம்ம சொல்லி கையில கொடுத்துருவோம். ஸோ நீங்க இந்த அமைப்புல பார்க்கும்போது தான் இந்த பெண்ணுக்கு நன்மையா தீமையா, இந்த கணவனுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிற நம்ம அணுக முடியும். ஸோ திருமணத்துல ஏகப்பட்ட விஷயங்களுக்கு ஜாதகத்தை கூட ஈஸியா பார்த்துடலாம். ஆனா இந்த திருமண பொருத்தம் பார்க்கறது இருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இருக்கிறதுலே 10 ஜாதகம் கொண்டு வந்தா ஒரு ஜாதகம் பொருத்தம்னா பெரிய விஷயம். அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு பொருத்தவே முடியாது. அந்த காலத்துல டிபெண்ட் பண்ணி இருந்தாங்க. அதனால வந்து ஏனோ தானோ ஒரு 10 பொருத்தம் பார்த்தோமா, கல்யாணத்தை பண்ணோமா போனோமான்னு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு பெண்கள் இண்டிபெண்டா இருக்கிறாங்க. யாரையுமே டிபெண்ட் பண்ணி கிடையாது. அவங்க படிக்கிறாங்க, அவங்க வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க. நான் எதுக்கு செய்யணுங்கிற மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. நிறைய வந்து அந்த என்ன சொல்றது, ஓப்பனா வந்து இஷ்டம் இருந்தா இல்லைன்னா போன்ற அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் இருக்கிறதுனால இந்த ஜாதகங்களை இணைக்கும் போது கவனமா இணைக்கணும். இல்லை என்றால் திருமண வாழ்க்கை மிகவும் கசப்பான வாழ்க்கையா மாறிடும். இருக்கிறதுலே கஷ்டமானது என்னன்னு கேட்டா இந்த திருமண பொருத்தம் போடுறதும், இதே போல இந்த திருமணத்துக்கு எப்படி பெண் அமைவாள் அப்படின்னு சொல்றது. உங்க ஜாதகத்துல வீக்னஸ்னா அது வீக்னஸ் தான், கவனமா இருக்கணும். இதை தாண்டி இன்னொரு நிலை இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து இந்த பாதகாதிபதிகள் எல்லாம் வந்து அமரக்கூடாது. பாதகாதிபதிகள் அமர்ந்தால் அந்த பாதகம் என்பது எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். சண்டை போட்டு வரலாம், இல்ல வந்து உங்களுக்குள்ள இருக்க மனஸ்தாங்கள்ல வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அந்த பாதகாதிபதி ஏழாம் இடத்துல வந்து உட்காரும் பொழுது நம்ம திருமண வாழ்க்கையில வரக்கூடிய மனைவிகள் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணு திருமண பாதிப்பு, இல்லை திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை பாதிப்பு, ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா நடக்கும். அது என்னங்கிறத நம்ம கணிச்சு ஜாதகங்களாக பார்க்கும்போது தெரிஞ்சிடும். பெண்ணால பையனுக்கு பிரச்சனையா, பிரச்சனை பையனால பிரச்சனை பெண்ணுக்கு பிரச்சனையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஈஸியா சொல்ல முடியும். அதுல வந்து இந்த பாதகாதிபதி கான்செப்ட் ஏழாம் இடம் திதி சூன்யம் ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்க என்ன வேணா இருக்கட்டுமே, கொஞ்சம் பிரச்சனை தான். இது எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி கேட்டகரியில படிச்ச மனைவி வேணும், நல்லா வசதியான பொண்ணு வேணும், அதே நேரத்துல வந்து நல்லா வந்து வேலைக்கு போற மனைவி வேணும், நம்மளுக்கு அடங்கி போகணும், வரவே வராது. அந்த மாதிரி கான்செப்ட்லேயே வராது. ஒன்று இருந்தால் ஒன்று கிடைக்காது. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். சரிங்களா? இன்னும் குறிப்பா சொல்லணும்னா சில லக்னங்களுடைய கான்செப்ட்ல பார்த்தோன்னே சொல்லிடலாம். இப்போ ஏழாம் இடத்துல வந்து நான் சொன்ன இந்த அசுபகிரகங்கள் எல்லாம் இந்த மாதிரி சண்டை போடுவாங்க எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏழாம் அதிபதி அசுபாதிபதியா இருந்தா எப்படி இருக்கும்? பெண்ணுக்கு கண்டிப்பா அந்த முரட்டு குணம் இருக்கும். ஏழாம் அதிபதி செவ்வாய் ஆயிட்டார், எப்படி இருக்கும் அவங்களுக்கு? கண்டிப்பா அந்த இயற்கையான குணம், செவ்வாயுடைய குணம் அந்த பெண்ணுக்கு, உங்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கு இயற்கையானவே செவ்வாயுடைய குணம் இருக்குன்னு அர்த்தம். ஏழாம் அதிபதி சூரியன் ஆயிட்டாரு, இயற்கையாகவே சூரியனுடைய தன்மை அந்த பெண்ணுக்கு இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய ஏழாம் அதிபதி யாரோ அதுதான். இதுல புதனுங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம மறந்துட்டோம். புதன் மட்டும் நளினம். நளினம்னா என்ன அர்த்தம்னா மாயாவி மாதிரி ரெண்டு பக்கம் வளைஞ்சு பேசுவார். நீ நல்லவனா இருந்தா நான் நல்லவன், நீ கெட்டவனா இருந்தா நான் கெட்டவன். அந்த கான்செப்டுக்குள்ள புதன் மட்டும் போயிடுவார். இந்த புதனுக்கு வந்து இந்த செவ்வாயுடைய தொடர்பு, அதுக்கப்புறம் இந்த சூரியனுடைய தொடர்பெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் புதனும் சூரியனும் பிரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் ஒரே கட்டத்தில் வருவாங்க, சில இடத்துல மட்டும் பிரிஞ்சிருப்பாங்க. அதனால வந்து இந்த புதனுக்கு வந்து பொதுவாக சூரியன் வீட்டில் அமராமல் செவ்வாய் வீட்டில் அமராமல் அப்படி போயிடுச்சுன்னா இந்த புதன் வந்து திருமண வாழ்க்கையில நல்ல நிலையில தான் வச்சுக்கிறார். அதுல மாற்று கருத்துல கிடையாது. நீங்க கவனமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, எதுவாக இருந்தாலும் ஏழாம் இடம் என்ன கிரகம்னு பாருங்க. செவ்வாய், சூரியன் இந்த மாதிரி வந்து சனி இந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு அமையக்கூடிய துணை கண்டிப்பாக கொஞ்சம் குணங்களில் கொஞ்சம் முரட்டுத்தன்மை இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதுல குரு வராருன்னா தேவைக்கான ஒரு கோபமா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புதன் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற டைப்பாக இருக்கும். இவ்வளவுதான் மேட்ரு, ரொம்ப சிம்பிளா முடிக்கலாம். சந்திரன் சுக்கிரனாக இருந்தால் அதுக்கு வந்து இந்த செவ்வாய் குரு அப்ப சூரியன் இந்த தொடர்பு அசுப கிரகங்களோட தொடர்புகள் இல்லாமலும் அந்த கோபத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்புகள் இல்லாமல் இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையை வந்து குடும்ப வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் வருவதில்லை. சண்டை வந்தாலும் கூட எப்படின்னா ரெண்டு பேரும் வெளியவே கேட்காத அளவுக்கு சண்டை போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். இதெல்லாம் மாறி இருக்கும்போது நாலு ஊருக்கே கேட்குற மாதிரி சண்டை போடுறவங்களா இருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கணும்.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.